வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்காக நான் ஒரு கதை சொல்ல வந்திருக்கேன். இந்த கதை பூமிக்கு இறங்கி வந்த குட்டி மேகம் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து. இந்த கதைகளை எல்லாம் எழுதியது யாரு? நம்ம கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். இந்த கதையோட தலைப்பு தெரியுமா? கரடிக்குட்டியின் படகு பயணம். கதைக்குள்ள போலாமா? காட்டுல ஒரு அழகான கரடிக்குட்டி இருந்துச்சு. அதுக்கு கடல்ல பயணம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. தன்னோட ஆசைய அதோட அம்மா கிட்ட சொல்லுச்சு. அதெல்லாம் வேணாம், உனக்கு நீச்சல் தெரியாது, அதனால ஆபத்துல மாட்டிக்குவ அப்படின்னு அம்மா கரடி சொல்லிருச்சு. இருந்தாலும் குட்டி கரடிக்கு மனசுக்குள்ள இருந்த ஆசை கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சது. படகு பயணத்தோட ஆசைய தன்னோட நண்பன் மரங்கொத்தி கிட்ட சொல்லுச்சு. அட அதென்ன நண்பா, ரொம்ப எளிதா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு மரங்கொத்தி சொல்லுச்சு. எப்பவும் நம்ம ஆசைப்பட்டதை நம்ம நண்பர்களும் சொன்னா இன்னும் மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா? இந்த கரடி குட்டிக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாயிருச்சு. படகு பயணம் அவ்வளோ கஷ்டமானதா, அப்புறம் ஏன் என் அம்மா அப்படி பயப்படுறாங்க அப்படின்னு விளங்காம கேட்டுச்சு கரடி குட்டி. அம்மானாலே அப்படித்தான், எதுக்கெடுத்தாலும் நம்மள பயமுறுத்துவாங்க அப்படின்னு தைரியம் சொல்லுச்சு மரங்கொத்தி. சரி சரி, பயணம் போறதுக்கு என்ன கொண்டு போனோம் அப்படின்னு அப்பாவியா கேட்டுச்சு கரடிக்குட்டி. ஒரு படகு, ஒரு துடுப்பு, கொஞ்சம் சாப்பாடு, இது இருந்தா போதும், நம்ம போயிட்டு வந்துடலாம். படகா? அதுக்கு நான் எங்க போறது? அது வாங்கதான் என்கிட்ட பணமே இல்லையே அப்படின்னு கரடிக்குட்டி சொல்லுச்சு. அட என்ன நண்பானி, சின்ன புள்ள மாதிரி, படகை நம்மளே உருவாக்கலாமே அப்படின்னு மரங்கொத்தி சொல்லுச்சு. என்ன, படகை நாம உருவாக்கலாமா? அது நம்மால முடியுமா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டுச்சு. நண்பா, எதுக்கெடுத்தாலும் ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருக்கிய, படகை நம்மால உருவாக்க முடியும், முதல்ல நீ என் கூட வா அப்படின்னு அழைச்சிட்டு போச்சு மரங்கொத்தி. நீண்டு வளர்ந்திருந்த மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதிக்கு வந்து சேர்ந்துச்சு ரெண்டும். அங்க நீண்டு உயரமா இருந்த ஒரு மரத்தோட கிளைய கேட்டுச்சான். எப்போதுமே மத்தவங்களுக்கு உதவுறதுக்காகவே இருக்கக்கூடிய மரங்கள் கேட்ட உடனே ஒரு கிளையை கொடுத்தது. கொஞ்ச தூரம் போனதும் தென்னை மரத்துக்கிட்ட கொஞ்சம் ஓலை கேட்டுச்சு. நான் ஓலைய தரேன், ஆனா என்னால குனிய முடியாது, நீங்களே என் மேல ஏறி வந்து வேணுங்கிற ஓலைய பறிச்சுக்கங்க அப்படின்னு தென்னை மரம் சொல்லுச்சு. குட்டி கரடியால அவ்வளவு உயரமான மரத்துல ஏற முடியுமா? முடியல. அருகில ஒரு குரங்கு உட்கார்ந்து இருந்துச்சு. அதுகிட்ட உதவி கேட்டுச்சு கரடி குட்டி. குரங்கும் தென்னை மரத்துல குடுகுடு குடுன்னு வேகமா ஏறி ஓலைகள் எல்லாம் பறிச்சு போட்டுச்சு. மூணு பேரும் சேர்ந்து மரத்தோட கிளைய சமமாக்கி தென்னை ஓலைய பாய்மர கப்பல் போல செஞ்சாங்க. ஒரு கிளைய துடுப்பாக்கி செஞ்சாங்க. படக செஞ்சு கொடுத்துட்டு குரங்கு போயிடுச்சு. கரடி குட்டிக்கும் மரங்கொத்திக்கும் மீன்கள்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதால கடல் பயணத்தை ரொம்ப விரும்பினாங்க. அம்மாவுக்கு தெரியாம நண்பனோட பேச்ச கேட்டு கடற்கரைக்கு வந்தது கரடிக்குட்டி. படகோட தயாரா இருந்த மரங்கொத்தியோட கடல்ல தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சுது. துடுப்பை இடது பக்கமா வலது பக்கமா போட்டு கடல்ல கொஞ்ச தூரம் போனதும் ஒரே மகிழ்ச்சி கரடிக்குட்டிக்கு. இன்னும் கொஞ்ச தூரம் உற்சாகமா துடுப்பை வேகமா போட்டுச்சு. ஆனா கைகள் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நண்பா, என் கை வலிக்குது, நீ கொஞ்சம் துடுப்பை போடுறியா அப்படின்னு கேட்டுச்சு கரடிக்குட்டி. ஐயையோ, என்னாலலாம் துடுப்பை போட முடியாது, நீதானே கடல்ல பயணம் செய்ய விரும்பின, நீதான் துடுப்பு போடணும் அப்படின்னு கராரா சொல்லிருச்சு மரங்கொத்தி. அந்த நேரம் பார்த்து காத்து பலமா வீச தொடங்குச்சு. இவங்க ரெண்டு பேரும் தென்னை ஓலையால செஞ்சிருந்த பாய்மர ஓலைய காத்து அப்படியே அடிச்சு கீழே சாச்சிருச்சு. காத்தோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம துடுப்ப கீழே விட்டுருச்சு கரடி குட்டி. ரெண்டுமே ரொம்ப பயந்து போயிடுச்சு. என்ன செய்யறதுன்னே தெரியாம தவிச்சுது. ஐயையோ நண்பா, நம்ம இப்போ இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டோமே, உடனே நம்ம காப்பாத்திக்க முயற்சி பண்ணணும்னு கரடி குட்டி சொல்லுச்சு. அட ஆமா நண்பா, நீ சொல்றது சரிதான், எனக்கு சிறகுகள் இருக்கு, நான் பறந்து போயிடுவேன், நீ எப்படியாவது தப்பிச்சு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு நண்பனோட பதிலுக்கு கூட காத்திருக்காம உஸ்ஸுன்னு பறந்து போயிடுச்சு. எங்க பார்த்தாலும் தண்ணி, காத்து வேகமா அடிக்குது. கரடி குட்டிக்கு கடல் பயணம் கசப்பாயிடுச்சு. அம்மாவோட பேச்ச கேட்காம இப்படி நடு கடல்ல வந்து மாட்டிக்கிட்டோமே, இனி என்ன செய்யறது அப்படின்னு குழம்பி போய் கரடி குட்டி உட்கார்ந்துருக்கு. அந்த நேரம் பார்த்து ஒரு திமிங்கலம் அந்த படகை பார்த்துச்சு. ஆபத்தான நிலைய புரிஞ்சுக்கிட்டு, கரடி நண்பா வா, என் முதுகுல ஏறிக்கோ, உன்னை பத்திரமா கொண்டு கரையில சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிச்சு. நன்றி சொல்லிக்கிட்டே கரடி குட்டி திமிங்கலத்தோட முதுகுல ஏறிக்கிச்சு. கரைக்கு வர வரைக்கும் தன்னை பத்தின செய்தியெல்லாம் திமிங்கலத்துக்கிட்ட சொல்லிட்டே வந்துச்சு. கரைக்கு வந்ததும், ஆபத்து காலத்துல எனக்கு உதவி செய்த நீதான் எனக்கு நண்பன், உன்னை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுச்சு. அது இருக்கட்டும், நம்ம அப்பா அம்மா நம்ம நலன்ல அக்கறையோட இருக்கிறதாலதான் நமக்கு நிறைய அறிவுரையெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்கும் போது நமக்கு பல நேரங்கள்ல எரிச்சல் தான் வரும். ஆனா அப்பா அம்மா போல யாரும் இருக்க மாட்டாங்க. நீ இனிமே உங்க பெற்றோரோட பேச்சை மீறி நடக்கவே கூடாது, சரியா அப்படின்னு கேட்டுட்டு திமிங்கலம் விடை பெற்று போயிருச்சு. இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை அன்புடன் ஆனந்தி. நன்றி, வணக்கம்.